ஆஹா, என் பிள்ளை போன் அடிக்குது. வினோத்து, எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா. வேலைக்கு ஒரு ஆள் வச்சிருக்கேன்னு சொன்னீங்களாம்மா, அந்த பொண்ணு நல்லா வேலை பார்க்குதா? உங்களுக்கு துணைக்கி இருக்கா? இருக்காப்பா, துணைக்கி இருக்கா. அவ தான் வீட்டில் இருக்காப்பா. குணமாக சொல்லி வச்சுக்கோங்கம்மா, ஒன்றும் சத்தங்க தான் போடாதீங்க. <laughs> நான் என்னடா தம்பி சத்தம் போட போகிறேன்? அதெல்லாம் ஒன்றும் பேச மாட்டேன்ப்பா, நல்லது தான் வச்சிருக்காங்களே. இல்லைம்மா, என் மேலே கோச்சிக்காதீங்க, உங்களுக்கு தாம்மா சொல்கிறேன் நல்லதுக்கு. நீங்கள் தனியாக இருக்கிறீங்களே, ஒண்டியாக இருக்கிறது எனக்கும் கவலையாக இருக்குது, உங்களை தனியாக விட்டுட்டு வந்தது. அதுக்காகத்தாம்மா சொல்கிறேன், பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. சரிப்பா சரிப்பா, நல்லதும்மா வச்சுக்கிறேன். அம்மா, எனக்கு லீவு வேறு கொடுத்துருக்காங்கம்மா, ஒரு மாதம் லீவு, ஊருக்கு போயிட்டு வர சொல்லியிருக்காங்க. நான் வந்தாலும் வருவேம்மா. ஓ அப்படியாப்பா, சந்தோஷம் சந்தோஷம். வரையா? எப்போ வர்றேன்? எப்போ டிக்கெட்டு போட்டு கொடுக்குறாங்கன்னு தெரியலம்மா. டிக்கெட்டு போட்டு கொடுத்தோன்னா வந்துடுவேன். ஃபோனுக்குன்னு போடாமல் திடீர்னு வந்து நிற்கிறேங்கிறியா? ஆமாம்மா, திடீர்னு வந்து நின்றாலும் நிற்பேன். ஏன்டா நீ திடீர்னு வந்து நின்றா நான் எங்கேயாவது வெளியே போயிருந்தா அப்போ எங்கே என்ன செய்வேன்? வீடு பூட்டியிருக்காமே. திடீர்னு தாம்மா வருவேன். அதெல்லாம் நீங்கள் இருக்க மாதிரி தான் வருவேன், வீட்டில் நீங்கள் இருக்க மாதிரி தான் வருவேம்மா. சரி சரிப்பா வா. அப்படின்னு வரதா இருந்தால் ஒரு ஃபோன் போட முடிஞ்சா போடு, போட்டு சொல்லிட்டு வா. முதலாளி ஒன்றா டிக்கெட்டு போட்டு கொடுக்கலாமா? டிக்கெட்டு போட்டு கொடுத்தோன்னா நான் உங்களுக்கு ஃபோன் அடித்து சொல்கிறேன் என்னைக்கு வரேன்னு சொல்லிட்டு. சரிப்பா, சீக்கிரமா வா. சரிம்மா, ஃபோனை வைக்கிறேம்மா, வேலை இருக்குது, நாளைக்கு மறுநாள் பேசுகிறேம்மா. சரிப்பா, ஃபோனை வை. நல்லா இருக்கிறல்ல? ஃபோனை வைத்துப்பா, நாளை மறுநாள் ஃபோன் போடு. பேசுகிறேம்மா, நாளை மறுநாள் ஃபோன் போட்டு பேசுகிறேம்மா. இப்போ ஃபோனை வைக்கிறேம்மா. திடீர்னு போய் நின்றாவும் நிற்கிறேன், அம்மா பயந்து போயிடுவாங்க. என் பிள்ளை வரேன் இருக்கான், எப்போ வரான்னு தெரில. பிள்ளை வரட்டும் வரட்டும், அவன் வராக்கிட்டையும் ஒரு பொண்ணுக்குன்னு பார்த்தாச்சும் அவன் வரத்தோட கல்யாணம் பண்ணி வச்சுட்டா வச்சான். கல்யாணம் பண்ணியாச்சும் வைக்கலாம். கல்யாணம் பண்ணிட்டு பையனை போக சொல்லலாம். என்ன செய்யறது? தரவுக்கு என்ன போன் அடிச்சு பார்ப்போமா? என்ன இந்த அம்மா புலம்பிகிட்டே கிடக்கு? அம்மா என்னம்மா புலம்பிகிட்டே இருக்கீங்க? ஃபோன் வந்த மாதிரி இருந்துச்சு, யார்கிட்ட இருந்தும்மா ஃபோனு? என் பிள்ளைகிட்ட இருந்து தாண்டி, என் பிள்ளை சிங்கக்குட்டிகிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு. ஆ, இந்த அம்மா பிள்ளை சிங்கக்குட்டியா? ஐயோ ஐயோ, சிங்கக்குட்டி காட்டுல இருக்கும், இங்க வர வருதுங்கிறாங்க. என்னடி ஏன் அப்படி நிற்கிற? இல்லம்மா, உங்க பிள்ளை என்ன சிங்கக்குட்டியா? ஆமாடி, என் பிள்ளை சிங்கக்குட்டி, சிங்கக்குட்டி. ஏம்மா சிங்கக்குட்டின்டா காட்டுல எல்லாம் இருக்கும், காட்டுல இருந்து இங்க வரப்போதா சிங்கக்குட்டி?
என்னடி வளர்ற, என்ன வளர்ற? நான் இருக்க மாட்டேம்மா, சிங்கக்குட்டி வரும்போது நான் இருக்க மாட்டேன். நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். சிங்கக்குட்டி இல்லாமல் நீங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க, எனக்கு பயமா இருக்குமா, நான் போகிறேன் எங்கள் வீட்டுக்கு. எங்கடி சிங்கக்குட்டி வருது? எங்கே வருது கடி சிங்கக்குட்டி? இங்கே யார் சிங்கக்குட்டி வச்சு வளர்க்குறாங்க? சிங்கக்குட்டி வருது. நீங்கள் தானே இப்போ சொன்னீங்க, நீங்கள் தானேம்மா இப்போ சொன்னீங்க சிங்கக்குட்டி வருது, என் பிள்ளை சிங்கக்குட்டி ஊருக்கு வருதுன்னு சொன்னீங்கல்ல நீங்கள் தான். இந்த லூசு பிடிச்சவளை வச்சுக்கிட்டு நான் வேலை வாங்குறது பெரிய தொல்லையா இருக்கு. சிங்கக்குட்டினா என்னடி? என் பிள்ளைய சொன்னடி. உங்க பிள்ளையத்தான் சிங்கக்குட்டிங்கிறீங்களா? சிங்கக்குட்டியா உங்க பிள்ளை? ஐயோ கடவுளே, இந்த மாதிரி உள்ளவெல்லாம் நான் வேலைக்கு வச்சுக்கிட்டு மண்டை குழம்பி போய் நிற்கிறேனே. சிங்கக்குட்டின்னா என்ன உண்மையில வர காட்டுல உள்ள சிங்கம் நினச்சிக்கிட்டேடியா? ஆமா, காட்டுல இருந்து வர சிங்கம் தான் நினச்சிக்கிட்டேன். நான் போய் கட்டையை போய் எடுத்துட்டு வரேன். கட்டையை எடுத்துட்டு வந்து நான் சாத்து சாத்தினா தான் உனக்கு தெரியும். அம்மா கட்டையெல்லாம் எடுத்து வந்து அடிச்சுக்க நான் இப்பயே ஓடிடுவேன் எங்கள் வீட்டுக்கு. இப்பயே ஓடி போயிடுவேன். சிங்கக்குட்டி வருதுங்கிறீங்க, நான் எப்படி இங்கே இருக்கிறது? போடி உள்ளே போய் ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு, போடி போங்கிறேனா. ஐயோ ஐயோ, இப்போ கல்யாணி அக்காட்ட சொல்லணுமே, சிங்கக்குட்டிலாம் வீட்டுக்கு வருதுன்ட்டு நான் என்ன பண்ணுவேன்? போயும் போயும் இந்த மாதிரி ஒரு ஆளை போய் எனக்கு கொண்டு இந்த கல்யாணி விட்டாலே சரியான லூசு பிடிச்ச முண்டையா இருக்கிறாளே, நான் என்ன செய்வேன்? நம்மளை திட்டி விட்டு சிங்கக்குட்டி வருதுன்னாங்க, இவங்க என்னடா தலையில வச்சுக்கிட்டு நம்மளை ஏசுறாங்க. அம்மா அப்பட்ட காட்டுல உள்ள சிங்கம் இல்லையா? சொல்லுங்கம்மா, காட்டுல உள்ள சிங்கம் இல்லை? ஏ லூசு பிடிச்சோல, லூசு பிடிச்சோல, காட்டுல உள்ள சிங்கம்லாம் இல்லை, நம்மள மாதிரி மனுஷன் பிள்ளை தான் என் பிள்ளை. அப்ப நம்மள மாதிரி உள்ள பிள்ளை தானாம்மா? அப்படி சொன்னா என்ன? அப்ப சிங்கக்குட்டி வருது சிங்கக்குட்டி வருதுன்றீங்க. நான் தெரியாம சொல்லிட்டேம்மா, தெரியாம வாயில வந்துருச்சு. இப்ப போறியா நீனு? சரி சரி, கோவப்படாதீங்க. ஓஹோ, நம்மள மாதிரி பிள்ளை தான் உங்க பிள்ளை பேருக்கு. ஆ, சிங்கக்குட்டி வருது சிங்கக்குட்டி வருதுன்ட்டு நானே ஆஹா பயந்தே போயிட்டேன். இப்பதான் சொல்றாங்க நம்மள மாதிரி உள்ள பொருளை தாண்டு. அதை முதலே சொன்னான் அவன். வேணாம் வேணாம், இதுக்கு மேலே கேட்டால் நம்ம மேலே கோவப்படுவாங்க. இதுக்கு மேலே அவங்ககிட்ட எதுவும் பேசக்கூடாது. ரொம்ப கோவமாக இருக்காங்க, மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது. ஆனால் அவர்கிட்ட பேச வேணாம். இந்த மாதிரி மொட்டையை நான் வேலைக்கு வச்சதுக்கு என் தலையிலே தான் அடிச்சுக்கணும் இருக்கு. வைதேகி எப்படி? ஓகே வாடி, ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கா? ஓகேயா இருக்கா? ஓகே டி மாயா, ஓகே, சூப்பராக தான் இருக்கு. ஆமாம், என்னடி ட்ரெஸ்லாம் புதுசாக இருக்குது, எங்கேயாவது வெளியிலே போறியா? அது அது ஒன்றும் இல்லைக்கா. என்னடி அது அதுங்கிற, அப்புறம் ஒன்றும் இல்லைங்கிற? ஏண்டி வைதேகி எங்கேயாவது போகிறாளா மாயா?
அதெல்லாம் எங்கேயும் போகல அத்தை. இல்லை ட்ரெஸ்லாம் பண்ணிக்கிட்டு ஓகேவா ஓகேவான்னு உன்கிட்ட கேட்குறாளே, அதுக்கு கேட்குறேன். எங்கேயாச்சும் போகிறாளா வெளியே? அவன் மட்டும் தனியாக எங்கேயாச்சும் போகிறா? ஐயோ அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எங்கேயும் போகல. ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கான்னு கேட்டேன் வைதேகிட்ட. ஏண்டி புது ட்ரெஸ்ஸாக இருந்தா உடுத்திக்கிட்டா வைதேகிட்ட மட்டும் தான் காட்டுவியா, எங்கள்கிட்டலாம் காட்ட மாட்டியா? சரி சரி, காட்டாமல் மறந்துட்டேன். நல்லா இருக்காக்கா? சொன்னோன்னா காட்டுறா பாரு. சித்தி மாயா எங்கே போகிறா பேருக்கு வெளியே, புது ட்ரெஸ்லாம் உடுத்திருக்கா, என்கிட்ட நல்லா இருக்கான்னு கேட்கல, வைத்தியக்கிட்ட மட்டும் ஓகேவா ஓகே வாங்குறேன் நல்லா இருக்கான்னு கேட்குறா. எங்கேயாவது போகிறாளா? எங்கே போகிற? ஏய் எங்கடி போகிற? இந்த அக்கா ஒன்று, நான் எங்கேயோ போகல. போனால் சொல்லாமே போவேன், எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கேன். எங்கேயோ போவாத உனக்கு என்ன அந்த அலங்காரம்? பூலாம் எது? ரோசா பூலாம் வச்சுருக்க? இங்கே கொல்லையில் பூத்துச்சுமா, அதில் ஒன்று பிச்சு வச்சேன். கொல்லையில் பூத்துச்சா? இங்கே ரோஜாப்பூ சரியே இல்லை. அம்மா வைதேகிலாம் வைக்கல, நீ ஒண்டி வச்சிருக்க? பாட்டி நான் தான் முடியெல்லாம் வெட்டி வச்சிருக்கேனே, இதில் போய் எங்கே போய் ரோசா பூ வச்சா நல்லா இருக்கம்மா, அதுக்கு தான் நான் வைக்கல, நீ ஒண்டி வச்சுக்கிறேன். ஆமாம் இங்கே செடியே இல்லையே ரோஜாப்பூ செடி, எப்படி இவளுக்கு பூ வந்துச்சு? ஏன் சித்தி குறுக்கு கேள்விலாம் கேட்குறேன்? இங்கே இந்த அச்சா பிச்சிருப்பாளோ விட வச்சுட்டு போறாளுவ. அதானே பாட்டி, எங்கே இருந்துச்சு, ஏ ஏது இருந்துச்சு, எப்படி வந்துச்சு, இதெல்லாம் கேட்குறீங்க. பூ எங்கேயே இருந்துச்சு, பக்கத்து வீட்டு கொலையிலேருந்து பிச்சோம். என்ன பக்கத்து வீட்டு கொலையிலேருந்து பிச்சிங்களா? பார்த்தா ஏசாதுவா? ஆமாம் சித்தி, பக்கத்து வீட்டை தான் வச்சிருக்கோம் ரோஜாப்பூ செடி, அதை பிச்சிருப்பா. அதெல்லாம் ஒன்றும் சொல்லாதுவா சித்தி, நீங்கள் வேற ஒன்று ஒன்றா கேட்டுட்டு இருக்காதீங்க, சும்மா நீங்கள் வச்சுட்டு போறாளுவா. பொம்பளை பிள்ளைய அப்படிலாம் விடக்கூடாது பட்டு ஆரம்பிச்சிருவாங்க அம்மா, என்ன பொம்பளை பிள்ளைய அப்படிலாம் விடக்கூடாதுன்ட்டு. ஏம்மா ஒரு பூ வச்சுக்கிறது ஒரு தப்பா? ஏன் அப்படி பேசுறேன்னு தெரியல போ. பாட்டி பூ வச்சுக்கலாம் ஒரு தப்பு இல்லை பாட்டி, ஏதாவது பேசிட்டு இருக்காருங்க, பையன் வேலையை போய் பாருங்க பாட்டி. இவன் என்ன பிடிச்சி பேசுறாளுவா? சித்தி இதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, போங்க சித்தி. ஒன்றும் நடக்காம இருந்தா பரவாயில்ல, அதுதான் பயமா இருக்கு. என்ன பயமா இருக்கு உனக்கு? ஏன் சித்தி ஏதாவது போட்டு சொ சொல்லிட்டு கிடக்குறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப சித்தி, போயிட்டு வாங்க, நீங்கள் போய் வேலையை பாருங்க, இங்கே உள்ளே போங்க. வைதேகி வாய வெளியே போவோம், சும்மா வாசல்ல நிற்போம். என்னது வெளியே போறீங்களா? எங்கடி போறீங்க? இப்போ தானே சித்தி வந்து பேசிட்டு போனாங்க. நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்காள் வந்தேன். எங்கே போகிற? அக்கா நீங்கள் வேற, நீ எங்கேயும் போகல, சும்மா தான் வாசல்ல தான் நிற்கிறேன்ட.
ஏ மாயா, அடுத்தது எங்கள் அம்மா வருவாங்க, அடுத்தது பெரிய பாட்டி வரும். இந்த மாதிரி ஒருத்த ஒருத்தவங்களா கேள்வி கேட்கங்க. ஒருத்த ஒருத்தவங்க கேள்வி கேட்க பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. நீ போய் வாசல்ல காற்று வருதான்னு பார்த்துட்டு வா, நான் அப்புறமேல வந்து உக்காடுறேன். அப்படியா சொல்ற? அப்படித்தான். உனக்கு புரியுதா புரியலையா? புரியுதுடி புரியுது. ஏண்டி என்ன வாசல்ல காற்று அடிக்குது? நீ போய் காற்று வருதான்னு போய் பார்த்துட்டு வா, அப்புறமா நான் வரேங்கிறேன். என்னடி ரெண்டு பேரும் பேசுறீங்க? ஒன்றுமே புரியலையே எனக்கு. அத்தை உங்களுக்கு புரியாதது வரைக்கும் நல்லது, புரியாமையே இருக்கட்டும். என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டாளோ என்னன்னு தெரியலையே. அக்கா சத்தம் போடாதீங்க, திரும்ப வந்து அம்மா வந்து பேச போகுது. அத்தை சும்மா இருங்க அத்தை, பாட்டி திரும்ப வந்து சத்தம் போடும். நான் ஒன்றும் பேசலாமா? நீங்கள் வர ஏமாலத்து கேட்காதீங்கடி, நான் ஒன்றும் பேசல, நீங்கள் எப்படியாச்சும் போங்க. அத்தை அப்படித்தான் இருங்க, ஒன்றும் பேசிக்கிட்டு கிடக்காதீங்க. ம் இவ்வளோக்கெல்லாம் என்ன வந்துச்சுன்னு தெரில, நம்மளுக்கு ஒன்று வர தெரிய மாட்டுது. என்னன்னா பேசுகிறாளுவா.
மனது ஒன்றுதான் உன் மீது ஞாபகம்.
இந்த ரேடியோவில் கொண்டு வந்து யார் வச்சா? பாட்டு சூப்பராக இருக்கு.
மாமா தான் வச்சுட்டு போனார். அவர் இதில் தான் பாட்டு கேட்பாராம். இந்த ரேடி மாமா தான் வச்சுருக்காரு. அதான் வச்சு பாட்டு கேட்டு தேவி உக்காந்துருக்கிற தனியான்னு சொல்லிட்டு வச்சுட்டு போனார். ஆனால் பழைய பாட்டாக இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் ஏற்ற பாட்டாக தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், நம்ம ரெண்டு பேருக்கும் ஏற்ற பாட்டாக இருக்குது. பழைய பாட்டாக இருந்தாலும் நல்லா தான் இருக்குது பாட்டு.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களே? சாப்பாடு எடுத்துட்டு கொடுத்தாங்க பேருக்கு மாமா.
ஆமாம் ஆமாம், சாப்பிட்டுட்டேன்.
என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது, அதனால பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஏ மாயா, ஐயோ அக்கா கூப்பிட்றாங்க, நான் போயிட்டு வரேன், அப்புறம் பேசுகிறேன்.
சரி சரி, போயிட்டு வாங்க.
என்னக்கா ஏன் கூப்பிட்டீங்க? ஏன்டி வெளியே போயிருமா காற்று வாங்கிட்டு வரேன்னு போனேன், ஆளையங்கானு பேரையங்கானு ஏன்க்கா கூப்பிட்டீங்கிற? நான் கூப்பிட்டு தானே வந்திருக்கேன். ஆமாம் என்ன பாட்டு சத்தம் கேட்குது? பழைய பாட்டு சத்தம் கேட்டுச்சு. நல்ல பாட்டா? யார் போட்டிருக்கா பாட்டு? பாட்டு சத்தமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையாக்கா. நீங்கள் வேற பாட்டு சத்தம் எங்கே கேட்டுச்சு? அது எங்கேயாவது கேட்டிருக்கோம், உங்கள் காதில் வந்துருக்கு பேருக்கு. ஏய் வாசல்ல தான் பாட்டு சத்தம் கேட்டுச்சு. வைதேகி உனக்கு கேட்டுச்சா இல்லையாடி? என்ன அத்தை பாட்டு சத்தம் கேட்டுச்சா? எனக்கு ஒன்றும் அப்படி கேட்கலையே. ஏ ரெண்டு பேருக்கும் என்ன வந்துச்சுன்னு தெரியல, பாட்டு சத்தம் நல்லா கேட்டுச்சு, ரெண்டு பேரும் காதுலயே கேட்கலங்கிறாளுவ. ஏ ரெண்டு பேர் காதல் சவுடாடி. என்னடி சொல்றீங்க? பாட்டு சத்தம் நல்லா கேட்டுச்சு. அக்கா ஏன் காதுலயும் உழுவுல, வைதேகியும் உழுவுலங்கிறா. அத்தை ஏன் காதுலயும் பாட்டு சத்தமே கேட்கல. ஏ உங்க ரெண்டு பேருக்கும் என்ன வந்துச்சுன்னு தெரியல. போங்கடி, எனக்கு பாட்டு சத்தம் கிடைச்சா இவ்வளோ கேட்கலையா?